Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபினா Coimbatore ரசம் தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 தக்காளி எடுத்துருக்குங்க. கூடவே 1 டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி பருப்பு ரெண்டையும் தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்துகிட்டு இந்த பருப்பு வந்து குக்கரில் வச்சு 4லேருந்து 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்புக்கு 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த தக்காளியோட மேலே இருக்கிற கெட்டியான பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ குக்கரில் வச்சு வேக வைக்கும்போது நம்ம தக்காளி வந்து நல்லா குழஞ்சிருங்க. அதனால தான் தக்காளியை தனியாக வேக வைக்காமல் பருப்போடு சேர்த்து வேக வைக்கிறேன். இப்போ இந்த தக்காளி பருப்புக்கும் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்திடலாங்க. விளக்கெண்ணெய் சேர்த்தும் போது பருப்பு சீக்கிரமாக நல்லா வேகும். அதே மாதிரி இந்த பருப்புலேருந்து வடிக்கிற தண்ணி வந்து நல்லா திக்காக இருக்கும். அதுக்காக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட விளக்கெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாங்க. இப்போ இந்த ரசத்துக்கு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை தனியாக ஊற வச்சுக்கிறேன். இப்போ இந்த ரசத்துக்கு வேணுங்கிற சீரக மிளகு இடித்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கிறேன். இதை வந்து இடிகல்லில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இடிச்சிடலாம். இப்போ நமக்கு குக்கர்லேருந்து விசில் வந்துருச்சு. இந்த பருப்பு ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ இதை நல்லா இடிச்சிட்டு கடைசியாக வந்து பூண்டு சேர்த்து இடித்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ பருப்பை எடுத்தாச்சு. இதில் இருக்கிற தக்காளி 2 தக்காளி மட்டும் எடுத்து நான் ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. தக்காளியை எடுத்துகிட்டு அந்த தோல் மட்டும் உரித்து எடுத்துகிட்டு நம்ம தக்காளியை புளியோடு சேர்த்து கரைச்சி விட்டுடலாம். தக்காளியை கரைச்சதுக்கப்புறமா நம்ம பருப்பில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு ரசத்தை தாளித்து விட்டுடலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா கரைச்சாச்சுங்க. இந்த பருப்பு தண்ணியை அதிலேருந்து எடுத்துடலாம். இப்போ புளியை ரொம்ப புளிப்பாக இருக்குதுன்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. இந்த இடத்துல புளிப்பு நீங்கள் தேவைக்கேற்ற அளவு பார்த்துக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதோட கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதோட 2 துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா பொரிச்சதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 4-5 சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. பச்சை மிளகாய் சேர்த்தும் போது ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி புளி தண்ணியை வந்து இதோட சேர்த்துட்டு தேவைக்கேற்ற அளவு உப்பு சேர்த்துடலாங்க. ரசம் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். லேசான ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து இடித்து வச்சுருக்கிற சீரக மிளகு இதோட சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையை கட் பண்ணி இதோட தூவிடலாம். அவ்வளவுதாங்க, நமக்கு மணக்க மணக்க ரசம் ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். துவரம்பருப்பு மட்டும் இல்லாமல் மற்ற பருப்புலேருந்து வடிக்கிற தண்ணியில் நம்ம இந்த மாதிரி ரசம் வைக்கலாம். Thamarai recipes channel first time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.